இன்னும் உலக நாடுகளின் உன்னதமானவை அனைத்தும் கோல்டன் ட்ரை ஃப்ரூட்ஸில்.
திருநள்ளார் ரோட், தர்கா மார்க்கெட் அருகில், டார்லிங் எலக்ட்ரானிக் ஷோரூம் எதிரில், காரைக்கால்.
ஓகே கைஸ், காரைக்கால் பீப்புள்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக இந்த இஸ்மாயில், Actor Ismail TVக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Not only Karaikal, overall Tamilars எங்கெல்லாம் இருக்கீங்களோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. Actor Ismail TV அப்படிங்கிற யூடியூப் சேனல் நம்ம நண்பர் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய என்டர்டைன்மெண்ட் வீடியோ கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ மறக்காம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்க போடுற எல்லா வீடியோஸ்க்கும் லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கமெண்ட்ஸ் போடுங்க. மறக்காம உங்க நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Keep supporting actor Ismail TV YouTube channel.
AC திருவிழா, இது டார்லிங் ஏசி திருவிழா.
5 ஸ்டார் ஆஃபர்ல
5 ஸ்டார் ஏசி உங்க பட்ஜெட்ல
நம்ம டார்லிங்ல.
நம்ம டார்லிங் ஏசி திருவிழால 1 ரூபாய் முன்பணம் மட்டும் செலுத்தி அஷூர் கிஃப்ட்களுடன் ஏசிகளை வாங்கிச் செல்லுங்கள்.
நிறைவு கவிஞர் ஓ.ஏ. சம்சுதீன் அவர்கள் இயற்றிய ஒரு பாடலை இப்பொழுது பாடுகின்றேன். நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த புக்கையும் ஒரு அண்ணன் கொடுத்துட்டார். அவர்களின் நினைவை போற்றும் வகையிலே திரை இசையில் அமைந்த இந்த பாடலை இப்பொழுது பாடுகின்றேன். திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும், திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும், தீமைகளை இறைவா உன் அருள் தடுக்கும். திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும், தீமைகளை இறைவா உன் அருள் தடுக்கும். அருள் தடுக்கும் இறைவா அருள் தடுக்கும். திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும்.
PSR Thanga Maligai, 102 Bharathiyar road, Karaikal 609602. Phone number 04368222187 4687. Cell number 9842422187.
நீ உரைத்த தூதல்லவோ வேதமானது, அந்த வேதம் வந்த பிறகல்லவோ நீதி நின்றது. நீ உரைத்த தூதல்லவோ வேதமானது, அந்த வேதம் வந்த பிறகல்லவோ நீதி நின்றது. இறைவா இறைவா இறைவா, நீ உரைத்த தூதல்லவோ வேதமானது, அந்த வேதம் வந்த பிறகல்லவோ நீதி நின்றது. நீதியிலே மலர்ந்ததல்லவோ ஜோதி வந்தது, நீதியிலே மலர்ந்ததல்லவோ ஜோதி வந்தது. அந்த ஜோதியினை தேடி மனம் ஆவல் கொண்டது, ஆவல் கொண்டது. திருமறையை ஓதும் போது மெய் சிலிர்க்கும் தீமைகளை இறைவா உன் அருள் தடுக்கும், அருள் தடுக்கும் இறைவா அருள் தடுக்கும்.
காரைக்காலில் 30 ஆண்டுகளாக 1,50,000க்கும் மேல் வாடிக்கையாளரின் சேவையில் மனதை கவர்ந்த உங்கள் சக்தி டிவிஎஸ் இப்போது புதுப்பொலிவுடன் மிக பிரம்மாண்டமாய் 31ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது.
அனைத்து வயதினருக்கும் ஏற்றவாறு இரு சக்கர வாகன மாடல்கள் உள்ள ஒரே நிறுவனம் நம்ம சக்தி டிவிஎஸ் மட்டும்தான்.
ஒரே நேரத்தில் நம்ம விரும்புற அனைத்து மாடல்களையும் டெஸ்ட் டிரைவ் செய்து நமக்கு பிடிச்ச கலர்ல ஓட்டி செல்லலாம்.
விரைவான வாகன கடன் வசதி, வாடிக்கையாளர் விரும்பும் முன்பணத்தில்
சர்வதேச தரத்துடனான தானியங்கி பணிமனை, free service வாகனங்களுக்கு எக்ஸ்பிரஸ் சர்வீஸ் வசதிகள் 1 மணி நேரத்தில் செய்து கொடுக்கப்படும்.
break down facilities, அனைத்து வசதிகளும் உடைய வாடிக்கையாளர் ஓய்வறை, காரை மற்றும் 6 கொம்யூன்களிலும் தங்கள் வீட்டிலேயே எடுத்து சர்வீஸ் செய்து டெலிவரி கொடுக்கும் வசதி நம்ம சக்தி டிவிஎஸ் மட்டுமே உள்ளது.
என்றென்றும் எப்போதும் உங்கள் சேவைக்காக காத்திருக்கும் சக்தி டிவிஎஸ். சக்தி டிவிஎஸ், நம்பர் 113, திருநள்ளார் ரோட், காரைக்கால்.
சத்தியத்தின் நெறி அமைந்ததால் சித்தியானவள் சர்வ கோடி மாந்தருக்கும் சக்தியானவள். சத்தியத்தின் நெறி அமைந்ததால் சித்தியானவள் சர்வ கோடி மாந்தருக்கும் சக்தியானவள். இறைவா இறைவா இறைவா. சத்தியத்தின் நெறி அமைந்ததால் சித்தியானவள் சர்வ கோடி மாந்தருக்கும் சக்தியானவள். சக்தியெங்கும் உருவெடுத்ததால் முக்தியானவள். சக்தியெங்கும் உருவெடுத்ததால் முக்தியானவள். அந்த முக்தியினை நாடி மனம் பக்தி கொண்டது, பக்தி கொண்டது. திருமறையை ஓதும் போது மெய்சிலிருக்கும் தீமைகளை இறைவா அருள் தடுக்கும், அருள் தடுக்கும் இறைவா அருள் தடுக்கும்.
காரைக்கால் நம்ம கடையின் இனிய தீபாவளி அழைப்பு.
தீபாவளி வந்தா எங்களோட சாய்ஸ், சுட்டி சுட்டி எங்களோட சாய்ஸ்,
மம்மி டாடி எங்களோட சாய்ஸ், தாத்தா பாட்டி எங்களோட சாய்ஸ்.
ஃபெஸ்டிவல் செலிப்ரேஷன் என்றாலே நம்ம காரைக்கால் நம்ம கடைதானே. என்றும் என்றும் எங்களோட சாய்ஸ். கலர்ஃபுல் ட்ரெஸ்ல கலக்கலாம், புதிய அறிமுக ட்ரெஸ்ல ஜொலிக்கலாம், அழகாய் அழகாய் கொண்டாடலாம். நம்ம கடையின் ஆடையிலே தீபாவளியை ஆனந்தமாய் கொண்டாடலாம்.
கலர்ஃபுல் ஆடைகளோடு புதிய அறிமுக ஆடைகளோடு இனிய தீபாவளியை ஆனந்தமாய் கொண்டாடி மகிழ நம்ம கடை readymade textiles and home appliances, number 230 Thirunallar road, Periyapalli அருகில், காரைக்கால்.
தேன்மதுரை கலிமாவில் திகழ்ந்து நிற்பவள், தேடி சென்ற தூதருக்கு தோற்றமானவள். தேன்மதுரை கலிமாவில் திகழ்ந்து நிற்பவள், தேடி சென்ற தூதருக்கு தோற்றமானவள். இறைவா இறைவா இறைவா. தேன்மதுரை கலிமாவில் திகழ்ந்து நிற்பவள், தேடி சென்ற தூதருக்கு தோற்றமானவள். அகிலத்தையே படைத்தாலும் மகாவல்லவள், அகிலத்தையே படைத்தாலும் மகாவல்லவன். அவன் திருப்புகழே சம்சுதீன் சிந்தை கொண்டவன், சிந்தை கொண்டவன். திருமறையை ஓதும் போது மெய்சிலிர்க்கும், திருமறையை ஓதும் போது மெய்சிலிர்க்கும். தீமைகளை இறைவா உன் அருள் தடுக்கும், அருள் தடுக்கும் இறைவா அருள் தடுக்கும். திருமறையை ஓதும் போது மெய்சிலிர்க்கும்.
விநாயகர் பெருமானே. ஏப்பா, விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே எலக்ட்ரானிக் கடைக்கு போயிட்டு வரலான்னு சொன்னியே, எந்த கடைக்கு போக போறோம்?
வேற எங்க, நம்ம காரைக்கால் விநாயகர் எலக்ட்ரானிக்கல் தான்.
ஓ, அப்படியா?
ஃப்ரிட்ஜு, மிக்ஸி எல்லாமே இருக்கு.
அங்க நல்லா இருக்கும், அங்கே போவோம்.
வாங்க போவோம்.
மொத்த பொருளையும் ஒரே இடத்துல வாங்கலாம்.
லிஃப்ட் மற்றும் பார்க்கிங் வசதியுடன் மிக பிரம்மாண்டமாய் விநாயகா எலக்ட்ரானிக்ஸ், காமராஜர் சாலை, CRC bus depot அருகில், காரைக்கால்.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a bank, no I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful for something. Don't take for granted, stay humble. Now wake up! It's time to look at the enemy. Look in the mirror if he is no friend to me. It's not working out, maybe it's the chemistry. It's time to break up so I can make a better me. Better believe in your mind, cause it's everything. You can mold, shape, find almost anything. All it takes is some time and some clarity to find your identity. It's mind over everything. And when I feel like this, I'm immortal. When I feel like this, I'm
Gypsy Lal Salaam திரைப்படத்தில் இடம்பெற்ற நிரவி KM traders மளிகை KM traders Niravi, Keezharaja வீதி, மணிக்குண்டு எதிரில் நிரவி. Phone number 04368238566. Cell number 9750504419. Door delivery வசதி உண்டு. உங்கள் KM traders Niravi.